ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 5ஆம் 10 7ஆம் திருமொழி 10வது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். பொன்னு மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவு அலைபுனல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. பொன்னு மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநிதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவும் அலைபுனல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. பொன்னு மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து. மாநதின்னு காவிரியை சொல்கிறார். அதை அடித்து கொண்டு வருகிறதாம் பொன்னையும் நவரத்தனங்களையும், மணியும் போட்டிருக்கு நவரத்தனமே சொல்லலாம். முத்தமும் அடித்துக்கொண்டு முத்துக்களையும் அடித்துக்கொண்டு பொருதிரை, அதாவது வேகமான அலைகள், பொருதுனா சண்டை போடுறது, அதனால் ஒன்றோட கொண்டு சண்டை போட்டு அலைகள் அடித்து கொண்டு வருகின்றன. பொன்னு மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாம் மதி புடை சூழ்ந்து, காவிரி ரெண்டு காவிரிக்கு நடுவில் இருக்கிறதால புடை சூழ்ந்து. மாடு அப்படின்னு தனியாக அந்த அன்ன மாடுன்னு இருக்கா, அந்த மாடை மொத்தம் தனியாக இழுத்துண்டு மாடு அது கரையில் அது நதி இருக்குது. அப்புறம் ஊர்லேயும் பக்கத்தில் ஊர் பக்கங்களில் அருகாமையில் அன்னம் அன்னம் உலவும் அலைபுனல் சூழ்ந்த. அன்னம்னா அன்னம் அன்னம் வந்து தண்ணியில் இருக்கும், அந்த அது உலவுகிறது. அதில் அலையோடு இருக்கிற நீர்நிலைகள் சூழ்ந்திருக்கு. அதை தவிர்த்து அன்னமாடு உலவும் அலைபுனல் சூழ்ந்த மாடு அன்னம் உலவும் அனைபுனல் சூழ்ந்த, அன்னம் உலவும்படியாக அலைகளை வீசிக்கொண்டிருக்கிற நீர்நிலைகள் சுற்றி இருக்குது, பக்கத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட அரங்கமாநகர் அமர்ந்தானை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. மண்ணு மாமாட மங்கையர் தலைவன். மண்ணுன்னா நெருக்கமான உயர்ந்த மான பெரிய உயர்ந்த மாடங்கள் இருக்கிற திருமங்கை மன்னன், திருமங்கை மன்னன் மங்கையர் தலைவன் மானவேல் பெரிய வேலை வைத்து கொண்டிருக்கிற கலியன்பாய் ஒலிகள் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பன்னிய பனுவல் இந்த 10 பாசுரங்கள், இந்த பாசுரங்களை பாடுவார் நாளும் பழவினை பற்ற அறுப்பாரே. நாளும் பாடுவார், தினமும் பாடுபவர்கள் பழைவினைகள்லாம் ஒன்றும் இருக்காது, அவளுக்கு எந்த பாவங்களும் சேராது, எல்லாவற்றிலிருந்தும் விடுபடுவார்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பணுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாம். பொன்னு மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநிதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவும் அலைபுனல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே.
பிரேமா, பிரேமா, அந்த தீபா மேலே மாத்திரை பார்க்காததுக்கு எவ்வளோன்னு.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.